மாதிரி வினாத்தாள் ஒன்று. தன்மணல் இலக்கண குறிப்பை தருக. தன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அப்போது மணல் என்கிற அந்த பெயர் சொல்லுக்கு தன்மை என்பது அதனுடைய பண்பு. அப்போ தன் மணல் அப்படின்னா தன்மை கூட்டல் மணல் தான். தன்மை அப்படிங்கிறது தான் மூணு சுழி எண்ணு. ரெண்டு சுழி தன்மைனா தன்னுன்னு அர்த்தம். மூணு சுழி தன்மை அப்படின்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். அப்போ தன்மை மணல் அப்படிங்கிறது தான் தன்மணல் வந்திருக்குது. மை விகுதி அங்கு இல்லாததுனால அது பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். பொறுத்துக. பொறுத்துகன்னு பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். இடுகுறி பெயர்னா என்ன? எந்த காரணமும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பெயர். அப்போ காடு என்பது இடுகுறி பொது பெயர். அப்போது ஏவுக்கு வந்து மூணு, ஏவுக்கு மூணுங்கிறது எதில் இருக்குது? சியில் தான் இருக்குது. இப்போ இடுகுறி பொது பெயர் காடு இல்லைங்களா? இடுகுறி சிறப்பு பெயர் அதில் இருக்கக்கூடிய பனை, அப்போ பி. காரண பொது பெயர் என்ன? பறக்கிறதுனால அது காரண பெயர், அதனால் காரண பொது பெயர் சி, பறவை. காரண சிறப்பு பெயர் என்ன? அதில் மரம் கொத்துவதனால மரம் கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர். அப்போ அப்படிங்கும்போது இதுதான் சரியான ஆன்சர் சி. பண்பு பேர் இடம்பெற்ற தொடரை அறிக. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, பாரதம் எங்கள் தேசம், தமிழ் இலக்கிய வளமுடையது, நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், விடை தெரியவில்லை. பண்பு அப்படின்னாவே அன்பு அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? அன்பு காட்டுறது அப்படிங்கிறது தான் ஒரு பண்பு. ஏன்னா உயிர்களிடத்தில் அன்பு காட்டுவது என்பது அதோடைய பண்புனால சி தான் ஆன்சர். சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடரை ஆக்குக. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இது உங்களுக்கு மிக எளிதாக ஒன்று தான். இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. சி தான் ஆன்சர். எனவே இதை போன்று நீங்கள் நன்றாக பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இடுகுறி பெயர் அப்படிங்கிறது காரணமில்லாத பெயர், அது இடுகுறி பொது பெயர். காடு அப்படிங்கிறது இடுகுறி பொது பெயர். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று தான் கா இடுகுறி சிறப்பு பெயர். பனை என்பதனாலும் காரணம் கிடையாது, அதுவும் இடுகுறி தான். அதனால் காடு என்பது பொது பெயர். அதுக்குள்ளே எவ்வளோ மரங்கள் இருக்கிறது, அதில் பனையும் ஒன்று. அதனால தான் இடுகுறி சிறப்பு பெயர்னு பேர். காரண பெயர் அப்படின்னா பறக்கிறதுனால அது பறவை, காரண பொது பெயர். அதில் மரம் கொத்துவதனால மரம் கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர் என்ற அடிப்படையில் தான் இந்த விடை அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இன்னும் நம்ம நிறையா வரும்.